வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் மற்றும் அனைத்து விவசாய பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பணிகள் எல்லாவற்றிற்குமான ஆய்வறிக்கை பொது பணிகளுக்கும். அதே போல சுப நிகழ்வுகள் நாளை இருக்கக்கூடியவற்றிற்கும் அனைத்து பணிகளுக்குமான ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் டெல்டாவிற்கு கிழக்கு புறம், இலங்கையின் வடகிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியின் இணைப்பை பெற்றிருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் என்பது ஆந்திர மாநிலத்திலும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களிலும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இன்று அதிகாலையில மழைப்பொழிவு சென்னையில ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் பெருங்குடியில கொடுத்திருந்தாலும் ஆந்திராவில் இதை விட கூடுதல் மழை பொழிந்து வருகிறது. நெல்லூர் சுற்றுவட்டார பகுதி பொழுது விடிந்ததும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும். கும்மிடிப்பூண்டி, எண்ணூர், இந்த பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகள் திருவள்ளூர் மாவட்டத்தில், வட சென்னையிலையும். பிறகு காலையில மீண்டும் சென்னையில, குறிப்பாக மீண்டும் தென் சென்னை, கேளம்பாக்கம், பெருங்குடி மற்றும் அப்படியே தாம்பரம் வரைக்கும், அப்படியே வண்டலூர், அப்படியே கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு காலையில பொழுது விடிந்ததும் காலை எட்டு ஒன்பது மணிக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு தான் இனிமேல் படிப்படியாக உள் மாவட்டங்களுக்குள் போகும். அதாவது தற்பொழுது சென்னையில் தொடங்கியிருப்பது சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் பொழிந்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் எட்டவில்லை. இனிமேல் காஞ்சிபுரம் எட்டும், ராணிப்பேட்டை எட்டும். பிறகு மதியத்தில் அது திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை எட்டும். அதே நேரத்தில் விழுப்புரமும் தொடங்கும், புதுச்சேரியும் தொடங்கும். பிறகு விழுப்புரம் மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மேற்கு பகுதி தொடங்கும். மாலையில முன்னிரவிலே கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஆந்திராவின் ஒட்டுமொத்த தெற்கு பகுதி, கர்நாடகாவின் கோலாறு, தங்கவயல் வரைக்கும் குப்பம் தாண்டி மழைப்பொழிவை தொடக்கும். கண்டிப்பாக இரவிலே பெங்களூருக்கும் மைசூருக்கும் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும், ஈரோடு மாவட்டம் எல்லையோரம் தமிழ்நாட்டின் மேட்டூர் உள்ளிட்ட சேலம் மாவட்ட பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு தொடங்கிடும். இப்ப இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாவட்டங்களிலே அறுவடை வைத்திருப்பவர்கள் காலைக்குள் அறுவடை செய்யுங்கள். பிறகு மதியத்திற்கு மேல் மழை தொடங்கிடும். ஆனால் இப்பவே காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் தொடங்க போகுது. பொழுது விடிந்ததும் காலையில கண்டிப்பா பத்து பதினோரு மணிக்குள்ள தொடங்கிடும். மதியத்துல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கு தொடங்கிடும். மாலையில இன்னும் மேற்கே தொடங்கும். இரவுக்குள் பெங்களூர் வரைக்கும் தொடங்கிடும். ஆகவே இன்றைக்கு மதியத்திற்குள் அறுவடை செய்யுங்க. எந்த பணியாக இருந்தாலும். சில பேர் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடுறதுக்கு பில்லர் குழி தோண்டி வச்சிருக்காங்க. மழை பெஞ்சுன்னா அப்புறம் பில்லர் குழி மீண்டும் தோண்டணும், மண் தண்ணீர் பூந்துரும். ஆகவே விரைந்து காங்கிரீட் போடுங்க அதுக்குள்ள இருந்தா. இல்லைன்னா புதிதாக தோண்ட நிறுத்தி விடுங்கள். பத்தொன்பதாம் தேதி தோண்டிக் கொள்ளலாம். இப்படி உலர்த்து விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருக்கணும் இன்றைக்கு வட உள் மாவட்டங்கள்ல. சரி, பிற மாவட்டங்கள் எப்படி? டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியம் லேசான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல்ல மழை தொடங்கும் டெல்டாவிலே. அதுலேயும் குறிப்பாக கொள்ளிடம், பழ பழையாறு, திருமுல்லைவாசல் மற்றும் பூம்புகார் பகுதிகளில், சீர்காழி, திருநகரி பகுதிகளில், கொள்ளிடம், மயிலாடுதுறை பகுதிகளில் மழைப்பொழிவு முதல்ல தொடங்கும் டெல்டாவில. பிறகு காரைக்கால் பகுதியிலையும் தரங்கம்பாடி பகுதியிலையும், பிறகு நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி பகுதியிலையும், பிறகு கோடியக்கரை முனையிலும் மழைப்பொழிவு தொடங்கி, பிறகு திருவாரூர், திருத்துறைப்பூண்டி பகுதியில் மழைப்பொழிவை தொடங்கும். ஆக கண்டிப்பாக மாலை முன்னிரவுக்குள் டெல்டாவிலே மழை தொடங்கிறோம். முன்னிரவுக்குள் மழை தொடங்கிறோம். இப்பொழுது வானம் தெளிவாக இருக்கிறதே என்று ஏதேனும் ஒரு பணியை தொடங்கிறாதீங்க. ஆனால் மதியத்திற்குள் நீங்க எந்த பணி வேணாலும் செய்யலாம். அறுவடை பணி, பூச்சி விரட்டி அடிக்கிறேன்னா மதியத்துக்குள்ள நாலு மணி நேரம் ஆகிற மாதிரி பார்த்துங்க. கண்டிப்பா மாலை வந்துடும். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு முன்னிரவு வரும் மழை. கண்டிப்பா மாலை வரலாம். அதே போல அரியலூர், பெரம்பலூருக்கும் மாலை வரலாம். ஆகவே மதியத்திற்கு பிறகு எந்த நேரமும் டெல்டா மற்றும் வடகடலோரத்தின் பிற பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தொடங்கிறோம். உள்பகுதிகளுக்கு இரவு தொடங்கிறோம். கண்டிப்பா இரவு உள்பகுதிக்கு மழை தொடங்கிறோம். ஆக பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் வேகமாக காலைக்குள் அடித்து முடியுங்க டெல்டாவிலையும் பிற உள்பகுதிகளிலையும். தென் மாவட்டங்களுக்கு நாளை வரை நீங்க எல்லா பணியும் செய்யலாம். தென் மாவட்டங்களுக்கு நாளை தான் மழை பொழிவு தொடங்கும். அதாவது புதுக்கோட்டைக்கு தெற்கே, சிவகங்கைக்கு தெற்கே, மதுரைக்கு தெற்கே. ஆனால் மதுரைக்கு வடக்கே நள்ளிரவு மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை அதிகாலை கூட உள்பகுதிகளில் மழை பொழிவு தொடங்கலாம். ஆக இன்றைக்கு மதியம் வரைக்கும் டெல்டாவிலே இடைவெளி. பிற மாவட்டங்களிலே காலை வரையும் தான் இடைவெளி இருக்கும் வட உள் மாவட்டங்களில். மாலையில கண்டிப்பா டெல்டாவிற்கு வரும். கண்டிப்பா தாமதம் அடைந்தால் முன்னிரவு வந்துடும். நள்ளிரவு கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியாக நாளை அதிகாலை மழை பொழிந்து கொண்டிருக்கும் டெல்டாவிலே. நாளை தான் இது கரை கடக்க போகிறது. கரை கடந்தாலும் காற்று சுழற்சியாகத்தான் வளிமண்டலத்தின் மேலடுக்கு வழியாகத்தான் அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அரபிக்கடல் போய் நின்னாலும் புதிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரை அமைந்து தொடர்ந்து மழைப்பொழிவை பதினேழாம் தேதி வரையும், தென் மாவட்டங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கி இருக்கிற அடுத்தடுத்த மணி நேரங்களிலே வரும். உதாரணத்திற்கு காரைக்காலில் தொடங்கிய மழைதான் திருவாரூருக்கு வரும், அந்த மழைதான் மன்னார்குடிக்கு வரும், அந்த மழைதான் ஒரத்தநாடு போகும், புதுக்கோட்டை போகும். இப்படி ஒரு இடத்துல தொடங்கும் மழை அடுத்தடுத்த ஊர்களுக்கு கொடுத்து கொண்டு போகும். வேதாரண்யத்தில் தொடங்குவதுதான் நேர் கிழக்கிலிருந்து மேற்காக வரும். ஆகவே மழைப்பொழிவு அடுத்தடுத்த மணி நேரங்களிலே கரை கடக்கும் பொழுது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகரும் மேகங்களாக இருக்கும். ஆரம்பத்தில் வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக நகரும், பிறகு வட கிழக்கு வடகிழக்கிலிருந்து பிறகு மேற்கு வட மேற்கு தென்மேற்காக நகரும், பிறகு மேற்கிலிருந்து கிழக்கா சரி கிழக்கிலிருந்து மேற்காக நகரும். ஆகவே மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடங்கியது முதல் தொடர்ந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆகவே இதெல்லாம் கருத்தில் கொண்டு உங்களுடைய அறுவடை பணியை விரைந்து முடித்திடுங்கள்.
முதிராத நெல் தானியங்களை அவசரப்பட்டு அறுவடை செய்துவிட வேண்டாம். பத்தொன்பது இருபது தேதிகளிலே இருபத்தோரு தேதியெல்லாம் இடைவெளி இருக்கும். கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி கடலோரம் கூடி, அதே போல கன்னியாகுமரி முனை மட்டும்தான் பத்தொன்பது இருபதுலையும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இலங்கையிலையும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் பிற பகுதிகளில் பத்தொன்பது இருபது இருபத்தொன்னுல இடைவெளி இருக்கும். இடையில மழை குறுக்கீடு இருந்தாலும் அறுவடைக்கோ பூச்சி விரட்டி அடிப்பதற்கோ இடைவெளி இருக்கும். வரக்கூடிய பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு தேதிகளில் இருபத்தி ரெண்டு தேதி அடுத்த நிகழ்வு நெருங்கி மழைப்பொழிவை தொடக்கும். எதற்காக அடுத்த நிகழ்வை சொல்கிறேன் என்றால், முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்ய அடுத்து ஒரு இடைவெளி இருக்கிறது. தற்பொழுது முதிர்ந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்ய நாளைக்குள் வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவிற்கு மதியம் வரை, வட உள் மாவட்டங்களுக்கு கா வடகடலோர மாவட்டங்களுக்கு காலை வரை, வட உள் மாவட்டங்களுக்கு காலை வரை என்பதையும், தென் மாவட்டங்களுக்கு நாளை வரை என்பதையும், நாளை தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக அனைத்து பணிகளும் விரைந்து முடித்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து, அதே போல உப்பள பணியாக இருந்தாலும் சரி, உப்பள பணியை நிறுத்திவிடுங்கள். மழை பொழிவு தொடங்க போகிறது. உப்பு உற்பத்தி செய்யப்பட்டதை பாதுகாத்திடுங்கள். அடுத்த நிகழ்வு கோடியக்கரை மற்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் மற்றும் மணமேல்குடி, அதிராமப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு உள்ள உப்பளங்களுக்கு அதிக மழைப்பொழிவை தரும். அடுத்த நிகழ்வு இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருந்தாலும் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு நிறைவடைந்தாலும் இந்த உப்பள பகுதிகளில். ஆகவே தொடர்ந்து இந்த மாத இறுதி நிகழ்வும் டிசம்பர் நிகழ்வும் வலுவான மழை தரும். மேடான பகுதிகளில் உங்க உப்பை பாதுகாத்திடுங்கள். அதே போல திருவள்ளூர் மாவட்டம் மண அதே போல மரக்காணம் உப்பளத்துக்கும் இதேதான். அனைத்து பகுதிகளுக்கும் உப்பை பாதுகாப்பாக வைத்திடுங்கள். மழைப்பொழிவு நவம்பர் இறுதி டிசம்பர்ல கூடுதலாக இருக்கிறது. செங்கல் சூளை பணியாக இருந்தால் தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு நாள் வாய்ப்பு. ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை மழை பொழிவு தொடங்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திட்டமிட்ட பணிக்கு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து மாறுதல் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.